Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல, என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விளம்பி வருடம் தை மாதம் விருச்சிக ராசி பலன்கள். காலம் 14.1.2019 மாலை 7:49 முதல் 12.2.2019 வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விளம்பி வருடம் தை மாதம் காலம் 14/1/19 மாலை 7:49 மணி முதல் 12/2/2019 வரை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலனை கூற உள்ளேன். ஏற்கனவே ஜென்ம குரு, இது இல்லாமல் ஏழரை நாட் சனி, வாக்கு சனி கோப்பை கலைக்கும். உங்கள் ராசியிலே இந்த மாத கிரக கோச்சார நிலை சொல்லிவிடுகிறேன். உங்கள் ராசியிலேயே குருவும் சுக்கிரனும் இரண்டு சுபகிரகங்கள் அமர்ந்ததால் நிச்சயம் எவ்வளவுதான் உங்களுக்கு ஏழரை சனி வாக்கு சனியாக இருந்தாலும் ஜென்ம குருவாக இருந்தாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த அளவில் முதலில் வந்து உங்களை தேற்றிக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்திலே சனி இருப்பதால் வாக்கு கட்டுப்பாடு தேவை. உங்களுடைய அஷ்டமாதிபதி இரண்டில் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் ஒரு வகையான பணபரஸ்தானம் என்பதால் திடீர் திடீர் என்று பொருள் வரவுகள் வரும். அதே போல் வந்து இந்த புதன் இந்த மாதத்தில் இரண்டு முறை பயிற்சியாகிறார். ஒன்று 20/1/19 அன்று தனுசை விட்டு மகரத்திற்கு செல்கிறார். அது உங்களுக்கு அட்டமாதிபதி மூன்றில் மறைவது நல்ல காலம். பிறகு மீண்டும் வந்து 7 பிப்ரவரி 19 அன்று மகரத்தை விட்டு கும்பத்திற்கு போகிறார். அது உங்களுக்கு நல்ல இடம் இல்லைதான். இருந்தாலும் உங்கள் ராசியில் அமர்ந்த குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு மனைவி ஸ்தானத்தையும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானத்தையும் பார்வையிடுவதால் தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக ஆதரவும் மனைவி வழி சொத்துக்களின் மூலமாக ஆதரவும் உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்திலிருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். அதன் மூலம் இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். வாக்கு கட்டுப்பாடு அவசியம் தேவை. காரணம், வாக்கு சனி கோப்பை கலைக்கும் என்பதை போல் 2ஆம் இடத்தில் இருக்கிறது. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி அவர் ஸ்தானத்திற்கு 12இல் மறைந்திருப்பதால் உங்கள் முயற்சிகளில் பாதிக்கு மேல் பலிதமாகாது. பாதிக்கு குறைவாக 40, 10இல் ஒரு 4 முயற்சிகள் பலிதமானால் 6 பலிதமாகாது. மேலும் உங்களுடைய ராசியாதிபதி 5இலும் 5க்கு அதிபதி ராசியிலும் அமர்ந்து பரிவர்த்தனை பெறுவதால் குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தில் நல்ல தேர்ச்சியும், சில பேர் திருமண வயதில் குழந்தைகளை வைத்துக் கொண்டிருந்தால் ஆண் பெண் குழந்தைகளுக்கு திருமணமாவதும் ஏற்படும். 9ஆம் இடம் என்பது தூரதேசம். தூரதேசத்திலிருந்து உங்களுக்கு பொருள் வரவு அல்லது உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருப்பவர்கள் தூரதேசத்திலிருந்து உங்களுக்கு உதவிக்கு பணம் அனுப்புவதற்கான ஒரு பலனும் ஏற்படும். சந்திராஷ்ட நாட்கள் கொடுக்கப்படும், குறித்துக் கொள்ளுங்கள். அந்த நாட்களில் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். அதற்குத்தான் தரப்படுகிறது. மேலும் உங்களுடைய பண வரும் நாட்கள் தரப்படுகிறது. அந்த நாட்கள் தான் பணம் வரும், இது வரும் என்று தெரிந்து கலங்காமல் இருப்பதற்குத்தான் அந்த நாட்கள் தரப்படுகிறது. அதையும் குறித்து கொள்ளுங்கள். ஆக கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசிக்கு இந்த தை மாதம் 100இல் 40% நற்பலன்களாகவும் 60% பொருளாதார இடர்பாடுகளை தருவதாகவும் இருந்தாலும் ராசியில் 2 சுபகிரகங்கள் இருப்பதால் பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். அதற்கு உங்களுக்கு முதலில் நீங்கள் ஒரு சபாஷ் போட்டுக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த ஒரு மாத காலமான தை மாதத்திற்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது.
அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.